வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டான ஒரு சூப்பரான ஆப்ப ரெசிபி பார்க்கலாமா? ஒன்றரை கப் இட்லி அரிசி, ஒன்றரை கப் பச்சை அரிசி, கால் கப் வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து எடுத்திருக்கேன். ஸோ உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும் ஊற வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே உளுந்து தனியாக தான் அரைப்பேன். அரைச்சதுக்கப்புறமா அந்த உளுந்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்ச அரிசி, சாதம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. சாதம் அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க, என்கிட்ட இல்லை. ஸோ அதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆப்ப சோடா நான் சேர்க்கவே இல்லை. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் ஆப்ப சோடா சேர்க்காமலே இந்த மாவு பதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். ஆப்பம் நல்லா முருவலாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ அரைச்சதுக்கப்புறமா அதை எடுத்து நான் ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் தான் ஓப்பன் பண்ணேன். பயங்கரமாக சூப்பராக புளிச்சு வந்துருந்துச்சு. அரைச்ச மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அதில் கொஞ்சமாக தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கெட்டி பதத்தில் ஆப்பம் நம்ம சுட முடியாது. கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கும்போது சூப்பராக நமக்கு சுற்றினோன்னா அழகாக ஆப்பம் வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும் செம்மையாக இருக்கும். பார்க்கறதுக்கு வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.